அனைவருக்கும் வணக்கம். குரு பெயர்ச்சி நட்சத்திர பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இந்த குரு பெயர்ச்சி நம்முடைய நட்சத்திரத்துக்கு எந்த மாதிரியான பலன்களை தரப்போகுது அப்படிங்கிறத டீட்டெயிலாக கிளியரா பார்க்கலாம். இந்த பதிவை முழுமையா பார்க்க டைம் இல்லாதவங்க நாங்கள் டிஸ்கிரிப்ஷன்ல Time Line கொடுத்துருக்கோம். ஒரு ஒரு டாபிக்கும் தனித்தனியா Time Line கொடுத்துருக்கோம். உடைய தொழில், உத்தியோகம், பொருளாதாரம், குடும்ப வாழ்க்கை, திருமண முயற்சி, காதல் உறவு, பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட விஷயம், குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயம், உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயம், இப்படி ஏ டு இசட் எல்லாத்துக்கும் தனித்தனி செக்மெண்டா தனித்தனி Time Line நாங்கள் கொடுத்துருக்கோம். ஸோ முழு பதிவை பார்க்க டைம் இல்லாதவங்க உங்களுக்கு எதை பார்க்கணுமோ அதை மட்டும் நீங்க கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ இந்த குரு பெயர்ச்சி பார்த்தோன்னா ஒரு சின்ன இன்ட்ரோவை பார்த்துடலாம். குரு பகவான் எப்போ பெயர்ச்சி ஆகுறாரு, எவ்வளோ டைம் லைன்ல டிராவல் பண்றாரு அப்படிங்கிற ஒரு கிளியர் கட்டான ஒரு சின்ன விஷயத்தை நம்ம இப்போ பார்த்துட்டு பலன்களை ஆரம்பிக்கலாம். பொதுவா குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது ஒரு வருட காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இந்த முறை குரு பகவான் அதிசாரமா ஒரு நூத்தி ஐம்பத்தி எட்டு நாட்கள்ல மூன்று நட்சத்திரத்தையும் கடந்து மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு டிரான்சிட் ஆவார். மீண்டும் வக்ர நிலை அடைந்து மீண்டும் மிதுன ராசிக்குள்ளே என்றாவார். இப்ப அந்த குரு பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு டிரான்சிட் ஆகுறாரு. இந்த மிதுன ராசியில ஒரு வருட காலம் இருக்கணும் அப்படிங்கிறது விதி. ஆனா இந்த முறை பார்த்தோம்னா அதிசார பெயர்ச்சி பண்றாரு. நூத்தி ஐம்பத்தி எட்டு நாட்கள்லயே மூன்று நட்சத்திரத்தையும் கடந்து மிதுன ராசியை விட்டு கடக ராசிக்கு போயிட்டு மீண்டும் பின்னோக்கி வக்ர நிலையில மிதுன ராசிக்குள்ள என்றாவாரு. இது ஒரு முக்கியமான விஷயம். எனவே இந்த பலன்கள்ல ஒரு நூத்தி ஐம்பத்தி எட்டு நாட்களுக்கான ஒரு தெளிவான ப்ரெடிக்ஷனை மட்டும் தான் நம்ம கிளியரா எடுத்திருக்கோம். இப்போ இந்த குரு பெயர்ச்சி எப்போ அப்படின்னு பார்க்கும்போது மே பதினான்காம் தேதி ரிஷபத்திலிருந்து மிதுன ராசிக்கு டிரான்சிட் ஆவாரு குரு பகவான். இந்த மிதுன ராசியில மூன்று நட்சத்திரங்கள் இருக்கு. இந்த மூன்று நட்சத்திரங்களையும் கடந்து கடகத்துக்கு போயிட்டு மீண்டும் வக்ர நிலையில மிதுன ராசிக்கு வருவார். முதலாவதாக செவ்வாயுடைய நட்சத்திரம் மிருகசீட நட்சத்திரம், இரண்டாவது ராகு பகவானுடைய நட்சத்திரம் திருவாதிரை நட்சத்திரம், மூன்றாவது புனர்பூச நட்சத்திரம் குரு பகவானுடைய நட்சத்திரம். இந்த மூன்று நட்சத்திரங்கள்லையும் இந்த காலகட்டங்கள்ல குரு பகவான் சஞ்சாரம் செய்ய இருக்காரு. இப்போது இந்த குரு பெயர்ச்சி பலன்களை செக்மெண்ட் வைஸா ரொம்ப டீட்டெயிலா நம்ம பார்க்கலாம். வீடியோவை ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற இது போல பயனுள்ள பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனாக கிடைக்கும். இப்போது துலாம் ராசி விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா பதினாறாவது நட்சத்திரமாக விசாக நட்சத்திரம் வரும். விசாக நட்சத்திரத்துக்கு அதீதமான சிறப்பு தன்மைகள்லாம் உண்டு. ஏன்னா குரு பகவானுடைய நட்சத்திரம், சுக்கிர பகவானுடைய ராசியில குரு பகவானுடைய நட்சத்திரம். இந்த அமைப்பை பொறுத்த வரைக்கும் இந்த விசாக நட்சத்திரத்துல பிறந்தவர்கள் அதீதமான நல்ல குணங்கள் படைத்தவர்களாக இருப்பாங்க. நிறைய கனவு காணக்கூடியவர்களா இருப்பாங்க. கனவு உலகத்திலேயே மிதந்துகிட்டு இருப்பாங்க. எப்போதுமே நல்ல கற்பனை வளம் மிகுந்தவர்கள். எந்த ஒரு விஷயத்தையும் முழுமையா நல்ல நிலையில செய்யணும்னு ஆசைப்படக்கூடியவங்க. ஒரு சின்ன விஷயத்தை கூட பார்த்து பார்த்து ரசிச்சு ரசிச்சு செய்யக்கூடியவர்களாக இருப்பாங்க. கலைகளில் தேர்ச்சி பெறக்கூடிய வல்லமை இவர்களுக்கு இயற்கையாகவே உண்டு. அதனால ஏதாச்சும் ஒரு கலையில இவங்க வந்து தனித்துவமா தெரியக்கூடியவர்களா இருப்பாங்க. மற்றவர்களுக்கு அட்வைஸ் கொடுக்கறதுல இவங்களை அடிச்சுக்கவே முடியாது. நிறைய பாசிட்டிவான விஷயங்களை மற்றவங்களுக்கு எடுத்து சொல்லக்கூடியவர்களாக இருப்பாங்க. வாழ்க்கையில ஒரு உயர்ந்த லட்சியத்தை வைத்து அந்த லட்சியத்திற்காக உழைக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. இதெல்லாம் விசாக நட்சத்திரத்துக்கு இருக்கக்கூடிய ஒரு சிறப்பு தன்மை, சிறப்பு பண்பு. இப்படிப்பட்ட சிறப்பு குணங்களை கொண்ட இந்த விசாக நட்சத்திரத்துக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, பொதுவாகவே குரு பகவான் ஒரு இயற்கை சுபர். ஆனா நம்மளுடைய நட்சத்திரப்படி நம்மளுடைய ராசிப்படி பார்த்தோம்னாக்கா குரு நமக்கு கொஞ்சம் எகெயின்ஸ்டான பிளானட்டா வரும். ஏன்னா மூணு ஆறு கூடிய ஒரு கிரகமா வந்துடும். அதே சமயத்துல குரு பகவான் நம்மளுடைய நட்சத்திரத்துக்கு அதீதமான கெடுபலன்களை செய்ய மாட்டார். ஏன்னா வந்து நம்முடைய நட்சத்திரநாதனே குரு பகவான் தான். மூணு ஆறு கூடிய ஆதிபத்தியத்தை பெற்றிருந்தாலும் குரு பகவான் நம்மளுடைய நட்சத்திரமான விசாக நட்சத்திரத்துக்கு கண்டிப்பா அதிகமான கெடுபலன்களை செய்ய மாட்டார். ஏன்னா நம்முடைய நட்சத்திரநாதனாக குரு பகவான் வரதுனால நமக்கு மேக்சிமம் நிறைய நல்ல விஷயங்களை தான் எடுத்து எடுத்து கொடுப்பாரு. சில விஷயங்களை ஜீரோ பண்ணி அதுல ஒரு சுபத்துவமான மாற்றங்களை நமக்கு கொடுப்பாரு. நம்ம விசாக நட்சத்திரத்துல பிறந்திருந்தோம்னாலே நம்முடைய ஜனனகால திசை முதல் திசை வந்து பார்த்தோம்னா நமக்கு குரு தசையா தான் இருந்திருக்கும். குரு தசை நமக்கு அந்த அளவுக்கு ஃபேவரான திசையே இருக்காது. ஏன்னா மூணு ஆறு கூடிய ஒரு ஆதிபத்தியத்தை பெறக்கூடிய ஒரு தசை. துலாம் ராசிக்கு குரு பகவானுடைய தசை வரவே கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதன் வகையில சின்ன வயசுலேயே நிறைய அனுபவ பாடங்கள், நிறைய பிரச்சனைகள், நிறைய குழப்பங்களை கடந்து ஒரு சிலர் வந்து சின்ன வயசுலேயே அதீதமான வறுமையை கடந்துதான் பயணிக்கக்கூடிய சூழ்நிலை இந்த விசாக நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு ஏற்படுது. இருப்பினும் வாழ்க்கையில பிற்பகுதியில குறிப்பா ஒரு இருபது வயதுக்கு மேலெல்லாம் பார்த்தோம்னாக்கா இவங்க நல்ல நிலைக்கு வந்துருவாங்க. வாழ்க்கையுடைய முற்பகுதியில காட்டிலும் பிற்பகுதி தான் இவங்களுக்கு மிக சிறப்பான யோகத்தை தரக்கூடிய பகுதிகளாக இருக்கும். அதே சமயத்துல இயற்கை பாவர்னு சொல்லக்கூடிய சனி பகவான் நமக்கு ஒரு யோக கிரகமா வந்துடும். ஏன்னா நாலு ஐந்துக்கு ஆதிபத்தியம் பெறக்கூடிய ஒரு கிரகமா வர்றதுனால சனி பகவான் நமக்கு அதிகமான நல்ல பலன்களை கொடுப்பாரு. சோ இந்த குரு பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் குரு பகவான் நம்முடைய நட்சத்திரத்துக்கு எட்டாம் இடத்திலிருந்து ஒன்பதாம் இடத்துக்கு டிரான்சிட் ஆகிறாரு. ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறது குருவுக்கு உகந்த இடம் தான். ஆறு மூணு கூடிய ஒரு கிரகம் ஒன்பதுக்கு போறது குற்றமாக இருந்தாலும் நம்மளுடைய நட்சத்திர நாதன் ஒன்பதாம் இடத்துல சாதகமான நட்சத்திரங்கள்ல சஞ்சாரம் செய்யறது இந்த காலகட்டங்களில் நமக்கு அதீதமான வளர்ச்சிகளை ஏற்படுத்தும். அதே போல நாலு ஐந்துக்குரிய ஒரு கிரகம் ஆறாம் இடத்துக்கு போறது ஒரு குற்றமான ஒரு அமைப்பாக இருந்தாலும் சனி பகவான் ஆறாம் இடத்துல பலம் அடைவார் அப்படிங்கிற விதியின்படி இந்த காலகட்டத்துல சனி பலமும் நமக்கு மிகச் சிறப்பாக இருக்கு. ராகு மட்டும் நான்காம் இடத்துல கொஞ்சம் மைனஸா இருக்கிறாரு. இருப்பினும் குரு பார்வையில ராகு இருக்கிறதுனால அது மேஜரா எந்த இஷ்யூவையும் கொடுக்காது அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. முதலாவது அந்த குரு பெயர்ச்சியில தொழில் உத்தியோகம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது பத்தாம் இடம் நல்ல நிலையிலையும் ஒன்பதாம் இடத்துல குரு பகவானுடைய ஆதிக்கமும் இருக்கிறதுனால இந்த காலகட்டத்துல உத்தியோகம் இல்லாதவங்களுக்கு உத்தியோக வாய்ப்பு கிடைச்சிரும். தொழில் இல்லாதவங்களுக்கு தொழிலை தொடங்குறதுக்கான ஒரு நல்ல வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். ஆல்ரெடி உத்தியோகத்துல ஆல்ரெடி இல்லைன்னா ஒரு பிசினஸ் ஏதாச்சும் ஒரு தொழில் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்துல அதுல ஒரு நல்ல வளர்ச்சியை கட்டாயமா எதிர்பார்க்கலாம். ஒன்பதாம் இடத்துக்கு குரு பகவான் வந்தாலே இழந்த பெயர், இழந்த புகழ் எல்லாமே திரும்ப கிடைக்கும். தொழில் உத்தியோகத்துல ஒரு அற்புதமான வளர்ச்சியை தரக்கூடிய ஒரு அமைப்பு இந்த குரு பெயர்ச்சியில நமக்கு நிச்சயமா உண்டு. நிறைய பேருக்கு சம்பள உயர்வு, பதவி உயர்வு இதெல்லாம் தடை தாமதத்தோட கிடைக்கும். சனி பகவான் ஆறுல இருக்கிறதுனால நமக்கு போட்டியா வரவங்களை நம்ம எளிமையா வீழ்த்த முடியும். சோ அந்த வல்லமை நமக்கு டிஃபால்ட்டா இருக்கும். அது நமக்கு இருக்கிற ஒரு பெரிய பாசிட்டிவான விஷயம் இந்த காலகட்டங்கள்ல. அதனால தொழில் உத்தியோகம் ஒரு அற்புதமான வளர்ச்சி அடையும். தொழில் உத்தியோகத்துல நல்ல நிலைக்கு போகக்கூடிய நல்ல மாற்றங்களை அடையக்கூடிய ஒரு அமைப்பு இந்த காலகட்டங்கள்ல நிச்சயமா உண்டு. நிறைய பேருக்கு இடமாற்றம் ஏற்படும். தொழில் ரீதியாகவோ உத்தியோக ரீதியாகவோ ஃபேமிலியை விட்டு பிரிந்திருக்கக்கூடிய தன்மையெல்லாம் ஏற்படும்.
நிறைய பேருக்கு இடமாற்றம், ஊர் மாற்றம் எல்லாம் ஏற்படும். ஸோ இந்த இடமாற்றம், ஊர் மாற்றம் நமக்கு சாதகமா இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. அதே போல நீங்க ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா அதிகமான இன்வெஸ்ட்மெண்ட் எதுலையும் பண்ணிட வேண்டாம். ஸோ அதுல ரொம்ப கொஞ்சம் கவனமா இருக்கணும். சனி ஆறுல இருக்கிறதுனால கடன் வாங்கி வேற எதுலயாச்சும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை இது ஏற்படுத்தும். அதனால கடன் வாங்கி எதுலையும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டாம். அதே மாதிரி பார்ட்னர்ஷிப் போட்டுட்டு எந்த ஒரு பிசினஸும் ஸ்டார்ட் பண்ண வேண்டாம். அது அந்த அளவுக்கு ஃபேவரா இல்லை. எனவே இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் தொழில் ஸ்டார்ட் பண்ணலாம். உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் ரொம்ப ரொம்ப லோ இன்வெஸ்ட்மெண்டா இருக்கணும். எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாத விஷயங்கள்ல இறங்கிட வேண்டாம். உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் எதுல இருக்கோ அதுல இறங்கி செயல்பட்டீங்கன்னா இந்த காலகட்டங்களில் நிச்சயமா உங்களுக்கு சாதகமான பலன்களை எதிர்பார்க்கலாம். எனவே தொழில் உத்தியோகம் சிறப்பு. அதுல இன்வெஸ்ட்மெண்ட் சம்பந்தமான விஷயங்களை மட்டும் நம்ம கொஞ்சம் கவனமா செயல்படணும். அடுத்ததாக பொருளாதார சூழ்நிலை இந்த காலகட்டங்களில் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது கரெக்டா மே பதினான்காம் தேதியிலிருந்தே பார்த்தோம்னா குரு பகவான் செவ்வாயுடைய நட்சத்திரமான இரண்டாம் அதிபதியுடைய நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்வாரு. கேதுவும் லாபஸ்தானத்துல. ஸோ இந்த அமைப்பு ஆல்மோஸ்ட் ஃபேவரான அமைப்பு தான். பணப்புழக்கம் மிகச் சிறப்பாக இருக்கும். நிறைய பேருக்கு சம்பள உயர்வு, பதவி உயர்வு இதெல்லாமே சிறப்பான முறையில கிடைக்கும். பொருளாதார தேவைகள் அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாகவும் இருக்கும். எந்த அளவுக்கு சம்பாதிக்கிறீங்களோ அதுக்கு ஈக்குவலான செலவு இருக்கும். அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. குறிப்பா ஃபேமிலி ரிலேட்டடா நிறைய விரைய செலவுகள் இருக்கும். ஒரு சிலருக்கு மருத்துவம் சம்பந்தப்பட்ட விரைய செலவுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஏன்னா சனி பகவான் ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால ஆல்ரெடி ஹெல்த் வைஸ் ஏதாச்சும் ப்ராப்ளம் இருக்கு அப்படின்னாக்கா அந்த ஹெல்த்துக்கான மருத்துவ செலவுகள் இப்போ ஏற்படும். ஏற்பட்டு உடல் ஆரோக்கியத்துல தெளிவடைவீங்க. ஸோ அது இங்க ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட். எனவே மருத்துவ செலவுகள் இருக்க வாய்ப்புகள் அதிகம். குறிப்பா ஃபேமிலியில நிறைய கமிட்மெண்ட் இருக்கும். ஃபேமிலிக்கு தேவையான விஷயங்கள்லாம் பார்த்து பார்த்து பண்ணுவீங்க. நிறைய பேருக்கு வீடு கட்டக்கூடிய யோகம். நிறைய பேர் லோன் போட்டு வீடு கட்டுவாங்க. அப்படி இல்லைன்னா வீடு வாங்கக்கூடிய யோகம். இதெல்லாம் சிறப்பான முறையில இந்த காலகட்டங்கள்ல கிடைக்கும். அடுத்து கடன் பிரச்சனையில இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டங்கள்ல கடன் சுமையெல்லாம் குறையும். அந்த கடன்லாம் கட்டி முடிக்கிறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். சனி ஆறுல இருந்தால் இருக்கிற கடன்லாம் அப்படியே சுத்தமா அழிச்சிருவாரு. கடன் தொல்லையிலிருந்து ஒரு விடுதலையை கொடுப்பாரு. எனவே சம்பாதிக்கிற பொருளாதாரம் கடன் சார்ந்த விஷயங்கள்ல ஒரு பாட்டு போகும். அதே மாதிரி ஃபேமிலி ரிலேட்டடான முக்கியமான மாற்றங்களுக்கு இந்த நேரத்துல அதிகமா விரைய செலவுகள் பண்ணுவீங்க. ஒன்பதாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறதுனால ஃபேமிலியில நிறைய சுப விரய செலவுகள் தான் இருக்கும். மேக்சிமம் தேவையில்லாத அசுப செலவுகள்லாம் இருக்காது. முக்கியமான சுப விரய செலவுகள், சுப மாற்றத்திற்கான செலவுகள் இதெல்லாம் அதிகமா இருக்கும். அதனால இந்த விரய செலவு கூட நமக்கு ஒரு பாசிட்டிவான செலவா தான் நான் சொல்லுவேன். பொருளாதாரமும் கணிசமாக வரும். நம்முடைய தேவைகளை பூர்த்தி செய்யறதுக்கு தேவையான பொருளாதாரம்லாம் கிடைக்கும். கடந்த காலகட்டங்களில் இருந்த தொய்வு நிலை இந்த காலகட்டங்களில் கட்டாயமா இருக்காது. கடன் பிரச்சனை எல்லாம் டோட்டலா குறையும். அதெல்லாம் வந்து இந்த குரு பெயர்ச்சியில நமக்கு இருக்கிற ஒரு பெரிய பாசிட்டிவான விஷயம். ஒரு சிலருக்கு பார்த்தோம்னா தங்க அணிகலன்கள் வாங்கக்கூடிய யோகம்லாம் உண்டு. ஏதோ ஒரு ரூபத்துல தங்க அணிகலன்கள் வாங்குவாங்க. அடகுல இருக்கிற தங்க அணிகலன்கள்லாம் மீட்டு எடுக்கிறதுக்கு ஒரு ஏதுவான காலகட்டமா இருக்கும். எனவே பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள்ல நல்ல மாற்றங்கள் உண்டு. விரய செலவுகள் ஏற்பட்டாலும் அது சுப விரயமா இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து.
அடுத்தது குடும்ப வாழ்க்கை சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது ரெண்டாம் அதிபதியுடைய நட்சத்திரத்துல ஆறாம் அதிபதி சஞ்சாரம் செய்யற அமைப்பு இது எப்படி இருக்கும்னாக்கா ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட அடிக்கடி வாக்குவாதம் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தலாம். நிறைய பேருக்கு வந்து ஃபேமிலியை விட்டு பிரிந்து இருக்கக்கூடிய தன்மை தான் மேக்சிமம் அதிகமா இருக்கும். அப்படி ஃபேமிலி விட்டு பிரிந்து இருக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைக்குதுன்னா அதை கரெக்டா யூஸ் பண்ணிக்கோங்க. தொழில், உத்தியோகம், கல்வி சம்பந்தப்பட்ட விஷயம், what ever எது சார்ந்தோ ஃபேமிலியை விட்டு கொஞ்சம் தள்ளி இருக்க முடியும், தந்தையாரை விட்டு கொஞ்சம் தள்ளி இருக்க முடியும், தாயாரை விட்டு தள்ளி இருக்க முடியும்னா அதை யூஸ் பண்ணிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்க. மற்றபடி ஃபேமிலி கூட கன்ஜெக்ஷன்ல இருக்கிறவங்க தேவையில்லாத வாக்குவாதங்களை முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணிக்கிறதுக்கு ட்ரை பண்ணணும். வார்த்தைகளை அவசரப்பட்டு வெளியிடக்கூடாது. ஸோ அதுல ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். ஃபேமிலி மெம்பர்ஸை நம்ம அப்படியே கொஞ்சம் பகைவரா மாத்திக்கக்கூடிய தன்மையெல்லாம் இது குறிக்குது. ஏன்னா ஆறாம் அதிபதி ரெண்டாம் அதிபதியுடைய நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்யறதுனால ஃபேமிலி மெம்பர்ஸோட ஒத்து போகாத சூழ்நிலை அப்படிங்கிறது இப்ப ஏற்படலாம். அதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அதனால மே பதினான்குக்கு மேல பார்த்தோம்னா ஃபேமிலியில யாரு கூடயும் வாக்குவாதம் பண்ணாம எல்லாரையும் அனுசரிச்சு சகிப்புத்தன்மையோட செயல்படுறதுக்கு முயற்சி பண்ணணும். குறிப்பா தந்தை சம்பந்தப்பட்ட விஷயம், தாயார் சம்பந்தப்பட்ட விஷயம், இளைய சகோதரத்துவம் சார்ந்த விஷயம், இதுல எல்லாம் நம்ம கொஞ்சம் கவனமா நிதானமா செயல்படுறது நல்லது. இருப்பினும் எவ்வளவு எகைன்ஸ் வந்தாலும் எண்ட் ரிசல்ட் நமக்கு ஃபேவரா இருக்கும். எது சம்பந்தமா நம்ம ஆர்குமெண்ட் பண்ணாலும் கடைசியில அப்படியே குழப்பி குழப்பி நம்மளுடைய சிந்தனைக்கு எல்லாரும் ஒத்து வந்துருவாங்க. அதுதான் ஆறுல இருக்கிற சனி பகவானுடைய பலம்னு சொல்றது. எவ்வளவு எதிர்ப்புகள் வந்தாலும் அதை கடந்து உங்களுக்கு தேவையானது நீங்க அடைஞ்சிருவீங்க. அது வந்து இந்த காலகட்டங்கள்ல நமக்கு இருக்கிற ஒரு பெரிய பாசிட்டிவான விஷயம். குடும்பத்தை இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் பராமரிக்கணும். ஃபேமிலி ரிலேட்டடா நிறைய விரைய செலவு ஏற்படுற மாதிரி ஃபீல் ஆகும். இருப்பினும் எல்லாத்தையும் நம்ம சமாளிச்சு அடுத்த கட்டத்துக்கு போயிடலாம். ஏன்னா சனி ஆறுல இருக்கிறதுனால எதையும் சமாளிக்கும் வல்லமையை இந்த காலகட்டம் நமக்கு கொடுத்துரும். அடுத்ததாக காதல் உறவு, திருமண முயற்சி, திருமண வாழ்க்கை இதெல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது முதல்ல காதல் உறவை நம்ம எடுத்துட்டோம்னாக்கா ஐந்தாம் இடத்துல ராகு குரு பார்வையில இருக்காரு. அதே மாதிரி குரு பகவான் வந்து ஜூன் பதிமூணுல ராகுடைய நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்வாரு. ஸோ இந்த அமைப்பெல்லாம் பொறுத்த வரைக்கும் காதல் உறவுல இருக்கீங்கன்னா அந்த காதல் உறவுல ஒரு மாதிரியான சில குழப்பங்கள், வருத்தங்கள்லாம் ஏற்படலாம். எனவே இந்த லவ் ரிலேஷன்ஷிப்ல இருக்கிறவங்க கொஞ்சம் கவனமா செயல்படுறதுக்கு முயற்சி பண்ணணும். ஏன்னா கடந்த காலகட்டமே நமக்கு அந்த அளவுக்கு சிறப்பாக போல. ஏன்னா சனி வந்து ஐந்தாம் இடத்துல சஞ்சாரம் செய்தாரு, அதுவும் ஆட்சியா இருந்தாரு. அதனால ஒரு மாதிரி ஒரு பற்றற்ற தன்மையில தான் எடுத்துட்டு போயிருக்கும். இப்ப ராகு வந்து மே பதினெட்டுல இருந்து ஐந்தாம் இடத்துல சஞ்சாரம் செய்வாரு. குரு பார்வையில் இருக்கிறதுனால மேஜரான இஷ்யூ எதுவும் இல்லை. அடிக்கடி வாக்குவாதம், அடிக்கடி ஒரு முரண்பாடான தன்மை, நீங்க சொல்றது அவங்களுக்கு ஒத்து வராது, அவங்க சொல்றது உங்களுக்கு ஒத்து வராது, இப்படிப்பட்ட ஒரு தன்மையை ஏற்படுத்தும். எனவே விட்டு கொடுத்து அனுசரிச்சு ஒரு சகிப்பு தன்மையோட செயல்படுறது ஒரு அற்புதமான ஒரு மாற்றத்தை கொடுக்கும். இருப்பினும் தொடர்ச்சியா அவர்களால உங்களுக்கோ உங்களால அவர்களுக்கோ மன வருத்தங்கள் ஏற்படக்கூடிய தன்மையை இது குறிக்குது. அதனால எதையும் ஓவரா திங்க் பண்ணி உங்களை நீங்களே வருத்திக்காதீங்க. அதுல நம்ம கொஞ்சம் கவனமா இருக்கணும். மற்றபடி மேஜரா எந்த இஷ்யூவும் இல்லை. விட்டு கொடுத்து சகிப்புத்தன்மையோட செயல்படுறது சிறப்பு. அடுத்த திருமண முயற்சி இந்த காலகட்டங்களில் நல்ல செய்தியை கொண்டு வந்து சேர்க்குமா அப்படின்னு பார்க்கும்போது கடந்த காலகட்டங்களில் ஏழாம் இடம் சனியுடைய ஆதிக்கத்துல இருந்துச்சு. சனி பகவானுடைய பார்வையில ஏழாம் இடம் இருந்துச்சு. அதனால கடந்த காலகட்டங்களில் நிறைய பேருக்கு திருமண முயற்சியில தடை, தாமதம், தடுமாற்றம் இருந்திருக்கலாம். அப்படியே கடந்த காலகட்டங்களில் விதியின் பெயரால திருமணம் நடந்திருந்துச்சுன்னா அதுல கட்டாயமா ஏதோ ஒரு விதத்துல மன வருத்தங்களும் குழப்பங்களும் இருந்திருக்கும். ஏதோ ஒரு மாதிரி பிரஷரோட கல்யாணம் நடந்திருக்கும். இதை நிறைய பேர் கண்டிப்பா கடந்த காலகட்டங்களில் ஃபீல் பண்ணிருக்கலாம். ஒண்ணு தடை, தாமதம், அப்படி திருமணமே நடந்திருந்தாலும் அது ஒரு மாதிரி பிரஷரோட, ஒரு மாதிரி குழப்பத்தோட, ஏதாச்சும் ஒரு குறையோட நடந்திருக்கும். இப்போ சனி பார்வை ஏழாம் இடத்துல இருந்து விலகுது. இந்த காலகட்டம் ரொம்ப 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 சாதகமான காலகட்டம். திருமண முயற்சியில இருக்கிறவங்களுக்கு திருமண முயற்சி சம்பந்தமான விஷயங்களை நல்ல செய்தி கட்டாயமா கிடைச்சிரும். சோ அது நமக்கு ரொம்ப ஃபேவரா இருக்கு. அதே மாதிரி திருமண முயற்சியில இருந்த தடை, தாமதம், தடுமாற்றம் இதெல்லாம் டோட்டலா நிவர்த்தி ஆயிடும். அதுலயும் குரு பலம் ஒன்பதாம் இடத்துல, நம்மளுடைய நட்சத்திரநாதன் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறது சிறப்பு தான். என்னதான் மூணு ஆறு கூடையும் ஒன்பதுல இருக்கிறது குற்றமா இருந்தாலும் நம்முடைய நட்சத்திரநாதனாக குரு பகவான் வர்றதுனால கண்டிப்பா அந்த காலகட்டங்கள்ல விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு திருமண முயற்சி சம்பந்தமான விஷயங்களை நல்ல செய்திகளை கொடுத்துரும். எனவே இந்த நேரத்துல நீங்க திருமண முயற்சிகளை மேற்கொள்ளலாம். நல்ல செய்தி கட்டாயமா உண்டு. திருமணம் சம்பந்தமான விஷயங்களை சுப விரை செலவு கட்டாயமா இருக்கும். அடுத்த திருமணமானவர்களுக்கு திருமண வாழ்க்கை இந்த காலகட்டங்களில் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது திருமண வாழ்க்கையில எந்த ஒரு தடுமாற்றமும் பெருசா இல்லை. ஏழாம் இடம் சுபத்துவமா தான் இருக்கு, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. குரு நமக்கு ஓரளவுக்கு நல்ல நிலையில தான் இருக்காரு. அதனால கடந்த காலகட்டங்களில் வாழ்க்கை துணையோட ஏற்பட்ட கருத்து வேறுபாடு, குழப்பம், வருத்தம், வாழ்க்கை துணையால ஏற்பட்ட விரைய செலவு இதெல்லாம் இப்ப டோட்டலா குறையும். வாழ்க்கை துணையால ஏற்பட்ட இந்த நிம்மதியற்ற சூழ்நிலையெல்லாம் இப்ப டோட்டலா மாறும். இப்ப வாழ்க்கை துணையுடைய முழுமையான ஒத்துழைப்பு கிடைக்கும். வாழ்க்கை துணையால ஒரு மகிழ்ச்சி, ஆனந்தம் இதெல்லாம் சிறப்பான முறையில கிடைக்கும். அதே சமயத்துல சனி பார்வை எட்டாம் இடத்துல இருக்கிறதுனாலையும் குரு பகவான் தன்னுடைய சுய நட்சத்திரத்தையே சஞ்சாரம் செய்வார் ஆகஸ்ட் பனிரெண்டுக்கு பிறகு. சோ இந்த அமைப்புல ஆக்டிவேட் ஆகுறதுனால இந்த காலகட்டங்கள்ல வாழ்க்கை துணையுடைய உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ரொம்ப கூடுதல் விழிப்புணர்வோட இருக்கணும். இந்த நேரத்துல வாழ்க்கை துணையால மருத்துவ செலவுகள் ஏதாச்சும் ஏற்பட்டு நீங்கலாம். எனவே வாழ்க்கை துணையுடைய உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியத்துல கொஞ்சம் தனியா அக்கறை காட்டி செயல்படுறது நல்லது. கடந்த காலகட்டங்களிலே ஒரு சிலருக்கு வாழ்க்கை துணையால மருத்துவ செலவு ஏற்பட்டிருக்கலாம். வாழ்க்கை துணையுடைய உடல் ஆரோக்கியம் சார்ந்த வகையில வருத்தங்கள்லாம் ஏற்பட்டிருக்கலாம். அது சனி பார்வை ஏழுல இருந்ததுனால இந்த சூழ்நிலையெல்லாம் இருந்துச்சு. பழைய பிரச்சனைகளுக்கு இப்ப நிவர்த்தி கிடைச்சிரும். சனி பார்வை எட்டுல பதிகிறதுனாலையும் குரு பகவான் ஒன்பதாம் இடத்துல குருவுடைய நட்சத்திரத்திலேயே சஞ்சாரம் செய்யறதுனாலையும் இந்த காலகட்டங்கள்ல வாழ்க்கை துணையால ஏதாச்சும் மருத்துவ செலவுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகபட்சம் உள்ளது. சோ அதுல நம்ம கொஞ்சம் கவனமா செயல்பட்டாலே இந்த காலகட்டம் நமக்கு சுபமாக இருக்கும். அடுத்தாக குழந்தை பாக்கியம், பிள்ளைகள் சார்ந்த விஷயம் இதெல்லாம் எப்படி இருக்கும் இந்த காலகட்டங்கள்ல அப்படின்னு பார்க்கும்போது ஐந்தாம் இடத்துல ராகு சஞ்சாரம் செய்யற காலகட்டம், குரு பகவானுடைய பார்வையில ராகு சஞ்சாரம் செய்யற காலகட்டம், ராகுடைய நட்சத்திரத்திலேயே குரு பகவான் சஞ்சாரம் செய்யற காலகட்டம். ஸோ இதெல்லாம் அப்படியே மாத்தி மாத்தி ஒரு இன்டர்சேஞ்ச் ஆகுறதுனால இந்த நேரத்துல குழந்தை பாக்கியத்துல தடை தாமதத்தோட ஒரு சில மருத்துவ செலவுகளோட நல்ல செய்திகளை எதிர்பார்க்கலாம். கடந்த காலகட்டங்களே பார்த்தோம்னாக்கா நிறைய பேருக்கு குழந்தை பாக்கியத்துல தடை தாமதம் இருந்திருக்கலாம். ஒரு சிலருக்கு ஒரு சில மருத்துவ செலவுகளோட நல்ல செய்தி கிடைச்சிருக்கலாம். ஏன்னா சனி ஐந்தாம் இடத்துல இருந்தாலே குழந்தை பாக்கியத்துல ஒரு சில தடை தாமதத்தையும் ஒரு சில வருத்தங்களையும் கொடுக்கும். இப்ப ராகு ஐந்தாம் இடத்துல இருக்கிறது அதுவுமே குழந்தை பாக்கியத்துக்கு தடை தாமதம்ங்கிற மாதிரி தான். ஆனா குரு பார்வையில இருக்கிறதுனால ஒரு சில மருத்துவ செலவுகளோட நல்ல செய்தியை கட்டாயமா கொடுக்கும். அதே மாதிரி பிரெக்னன்சியா இருக்கீங்கன்னா இந்த மாடிப்படி ஏறுற விஷயம், படிக்கட்டுகள்ல இறங்குற விஷயம், இதுல எல்லாம் நம்ம கொஞ்சம் கவனமா இருக்கணும். ரெஸ்ட் ரூம் எல்லாம் போயிட்டு வரும்போது நல்லா காலை ஊனி நல்லா ஸ்டெடியா நடந்து வரதுக்கு ட்ரை பண்ணுங்க. ஸோ அதுல நம்ம கொஞ்சம் கவனமா இருக்கணும். கேர்லெஸ் இல்லாம இருந்தாலே இந்த காலகட்டம் நமக்கு சாதகமான காலகட்டம் தான். அதனால கொஞ்சம் நிதானமா கவனத்தோட செயல்படுங்க. மேஜரா எந்த இஷ்யூவும் இல்லை, கொஞ்சம் கவனம் தேவை. அதே போல வெளியிடங்களுக்கு அதிகமா அலையிறதெல்லாம் குறைச்சுக்கோங்க. குழந்தை பாக்கியத்துக்கு முயற்சி பண்றவங்க அதிகமான டிராவலிங் எல்லாம் குறைச்சுக்கணும். வெளியிடங்களுக்கு அதிகமாலாம் போகாதீங்க. ஆரோக்கியமான உணவுகளை சாப்பிடுங்க. மனசை ஏதாச்சும் ஒரு விஷயத்தை போட்டு குழப்பி குழப்பி உங்களை நீங்களே வருத்திக்காதீங்க. ஸோ அதுல எல்லாம் நம்ம கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஸோ இதெல்லாம் பராமரிச்சாலே குழந்தை பாக்கியத்துல தடை தாமதத்தோட நல்ல செய்திகளை எதிர்பார்க்கலாம். அடுத்த பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட விஷயம். கடந்த காலகட்டங்கள்லேயே சனி பகவான் ஐந்தாம் இடத்துல இருந்து நிறைய மன உளைச்சல பிள்ளைகள் சார்ந்த விஷயங்களை கொடுத்திருப்பாரு. What ever அது வந்து பிள்ளைகளுடைய ஏஜ் வைஸா அது டிஃப்ரெண்ட் ஆகும். ஆனா ஏதோ ஒரு ரூபத்துல பிள்ளைகள் சம்பந்தமான விஷயங்களை மன வருத்தங்களை கொடுத்திருக்கும். ஒன்று உடல் ஆரோக்கியம் அல்லது அவருடைய எதிர்காலம் சம்பந்தப்பட்ட விஷயம் அல்லது அவருடைய உறவு நிலை சம்பந்தப்பட்ட விஷயம், இதுல ஏதாச்சும் ஒரு முரண்பாடை கொடுத்திருக்கும். இப்போ ஐந்தாம் இடத்துக்கு ராகு பகவான் வரதுனாலையும் குரு பார்வையில ராகு பகவான் இருக்கிறதுனாலையும் இந்த காலகட்டங்கள்ல ஒரு சில முரண்பாடுகள் இருக்கும். இருந்தாலும் சனி ஆறுல இருக்கிறதுனால அப்படியே குழப்பி குழப்பி எண்ட் ரிசல்ட்டை உங்களுக்கு ஃபேவரா கொண்டு வந்து கொடுக்கும். பிள்ளைகள் வந்து இந்த நேரத்துல உங்களுடைய பேச்சுக்கு கட்டுப்படுவாங்க. இருப்பினும் அதிகமான ஆர்குமெண்ட் இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். ஸோ அதுல எல்லாம் நம்ம கொஞ்சம் கவனமா நிதானமா இருக்கணும். அவசரப்பட்டு வார்த்தைகளை வெளியிடக்கூடாது. அடுத்த பிள்ளைகளுடைய உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், இது ரெண்டுலையும் தனியா அக்கறை காட்டி செயல்படுறது நல்லது. பிள்ளைகளால ஏதாச்சும் ஒரு விதத்துல விரைய செலவுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. குரு பார்வை ஐந்தாம் இடத்துல இருக்கிறதுனால சுப விசேஷம் பிள்ளைகளுக்கு ஏதாச்சும் பண்ணணும்னு ஆசைப்படுறீங்க, ஒரு திருமணம் அல்லது பிள்ளைகளுக்கு அந்த ஏஜுக்கு செய்யக்கூடிய அந்த சுப விஷயம் பண்ணணும்னு ஆசைப்படுறீங்கனாக்கா அதுல ஒரு மாதிரி தடுமாற்றம், ஒரு சில குழப்பங்கள்லாம் ஏற்பட்டு எண்ட் ரிசல்ட்டை உங்களுக்கு ஃபேவரா கொண்டு வந்து சேர்க்கும். முயற்சிகளை பண்ணலாம். ஆரம்பத்தில் குழப்பம் இருக்கும், போக போக எல்லாமே சரியாகி உங்களுக்கு சாதகமா மாறும். அதனால ஆரம்பத்தில் இருக்கிற குழப்பத்தை பார்த்து அப்படியே ஸ்டாப் பண்ணிட வேண்டாம். முயற்சிகளை செய்யலாம். ஆரம்பத்தில் குழப்பம் இருந்தாலும் இறுதி கட்டம் உங்களுக்கு சாதகமாக அமையும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. அடுத்தது மாணவ மாணவிகள் ஸ்டூடெண்ட்ஸுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது குரு ஒன்பதாம் இடத்திலிருந்து மூன்றாம் இடத்தை பார்ப்பாரு. ஸோ இந்த அமைப்பு ரொம்ப நல்லா இருக்கு. ஆறாம் அதிபதி ஒன்பதுல சஞ்சாரம் செய்யற அமைப்பு இதுவுமே நல்லா இருக்கு. மாணவ மாணவிகளுக்கு கல்வி சம்பந்தமான விஷயங்கள்ல எந்த ஒரு தடுமாற்றமும் பெருசா இல்லை. ஆறுல இருக்கிற சனி பகவான் எல்லாத்துலயும் வெற்றியை கொடுத்துருவாரு. குரு பகவான் ஏதாச்சும் ஒரு விஷயத்தை ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்க வைப்பாரு. ஏதாச்சும் ஒரு விஷயம் நம்ம பண்ணணும், லைஃப்ல ஏதாச்சும் பெருசா சாதிக்கணும் அப்படிங்கிற எண்ண ஓட்டத்தை அதிகமா கொடுத்து நம்மளை ஏங்க வச்சுக்கிட்டே இருக்கும். மாணவ மாணவிகள் கடந்த காலகட்டங்களில் சந்திச்ச அந்த கல்வியில இருந்த தடுமாற்றங்கள்லாம் இந்த காலகட்டங்கள்ல கண்டிப்பா இருக்காது. கல்வியில நல்ல வளர்ச்சி, நல்ல மாற்றம் இதெல்லாம் நிச்சயமா உண்டு. அதே மாதிரி ஏதாச்சும் அரியர்ஸ்லாம் வச்சிருக்கீங்கன்னா அதெல்லாம் இப்ப கிளியர் பண்ணிடலாம். அதுல இருந்து நமக்கு ஒரு தெளிவு கிடைச்சிரும். அடுத்து அந்த காம்படிட்டிவ் எக்ஸாம் ஏதாவது நீங்க ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க, போட்டி தேர்வுகளுக்கு ஏதாச்சும் முயற்சி பண்றீங்கன்னா அதுல அபாரமான வெற்றியை இந்த காலகட்டங்களில் நிச்சயமா நீங்க எதிர்பார்க்கலாம். சனி ஆறுல இருக்கிறதும் பலம்தான். மூணு கூடியவர் ஆறு கூடிய ஒரு கிரகம் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறதும் நமக்கு வெற்றியை குறிக்குது. எனவே போட்டி தேர்வுகள்ல ஒரு நல்ல வெற்றி, நல்ல மாற்றம், நல்ல செய்தியை நீங்க நிச்சயமா எதிர்பார்க்கலாம். முயற்சியை பல மடங்காக கொடுங்க. அந்த முயற்சிக்கான வெற்றியை இந்த காலகட்டங்களில் நிச்சயமா நீங்க அறுவடை செய்யலாம். சோ அதுக்கு ரொம்ப ரொம்ப சாதகமா இருக்கு. அதே மாதிரி நிறைய பேருக்கு வெளியூர், வெளி மாநிலம், வெளிநாடு இங்கெல்லாம் போய் படிக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். சோ அது கிடைக்குதுன்னா அதை கரெக்டா யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி மேல் படிப்பு படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு ஒரு சில குழப்பங்கள் ஏற்படலாம், ஒரு சில தெளிவில்லாத மனநிலை ஏற்படலாம். ஏன்னா ஆறாம் அதிபதியுடைய பார்வை நம்முடைய நட்சத்திரத்து மேல, நம்முடைய ராசி மேல இருக்கு. எனவே குழப்பத்தை கொடுத்து நம்மளை தெளிவடைய வைக்கும். ஒரே நேரத்துல நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கும் கண்ணுக்கு முன்னாடி, எதை சூஸ் பண்றதுன்னு தெரியாது, எந்த ட்ராக்ல டிராவல் பண்றதுன்னு தெரியாது. ஸோ உங்களுக்கு எது ஃபேஷனோ, உங்களுக்கு எது உங்களுக்கு பிடிச்சிருக்கோ, உங்க உள்ளுணர்வு எது சொல்லுதோ அதை நோக்கி பயணிங்க. ரொம்ப குழப்பமா இருக்குனாக்கா எந்த துறை சம்பந்தமா நீங்க இறங்கணும்னு ஆசைப்படுறீங்களோ அந்த துறை சம்பந்தமான எக்ஸ்பர்ட் கிட்ட ஒரு அட்வைஸ் வாங்கி செயல்படுறது நல்லது. மற்றபடி மேஜரா எந்த இஷ்யூவும் இல்லை. கல்வி சம்பந்தமான விஷயங்கள்லாம் ரொம்ப சிறப்பாக தான் இருக்கு. ரொம்ப டல்லா இருந்த மாணவ மாணவிகள் கூட இப்போ நல்லா பிரைட்டா மாறிடுவாங்க. கடந்த காலகட்டங்களில் ஏற்பட்ட வீழ்ச்சிகள் எல்லாம் இந்த காலகட்டங்களில் முழுமையா சரி செய்யக்கூடிய அமைப்பு மே பதினான்காம் தேதிக்கு மேல ஏற்படுது. ஸோ அதெல்லாம் நமக்கு ரொம்ப சிறப்பாக தான் இருக்கு. ஃபைனலா உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயம் இந்த காலகட்டங்களில் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது, இந்த காலகட்டங்களில் சனி பகவான் ஆறாம் இடத்துல, ஆறுல சனி பகவான் இருந்தாலே உடல் ஆரோக்கிய பிரச்சனைகளுக்கு நிவர்த்தின்னு அர்த்தம். உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள் இருந்தா குறைகள்லாம் விலக போகுதுன்னு அர்த்தம். குரு நமக்கு ஃபேவரா ஒன்பதாம் இடத்துல தான் இருக்கு, ஆறு கூடியவர் ஒன்பதுல. ஸோ இந்த அமைப்பும் பார்த்தோன்னா உடல் ஆரோக்கிய ரீதியா இருக்கக்கூடிய குழப்பங்களுக்கு ஒரு முற்றுப்புள்ளியை வச்சு நமக்கு ஒரு தெளிவை கொடுத்துரும். ஹெல்த் வைஸா எந்த மேஜரான இஷ்யூவும் இல்லை. இருப்பினும் ராகு ஐந்தாம் இடத்துல இருக்கிறதுனால இந்த இருதயம், மார்பக பகுதி இது சம்பந்தமான விஷயங்கள்ல கவனமா இருக்கணும். அதே மாதிரி சனி பார்வை எட்டுல இருக்கிறதுனால கழிவு நீக்க உறுப்புகள், நம்முடைய மர்ம உறுப்புகள் இதுல எல்லாம் நம்ம கொஞ்சம் கவனமா செயல்படுறது நல்லது. அதிகமான யோசனையை இப்ப குறைச்சிக்கணும். குரு பார்வை ஜென்மத்துல, அது ஆறாம் அதிபதி மூன்றாம் அதிபதி ஜென்மத்துல இருந்தா ஏதாச்சும் ஒரு விஷயம் நம்ம பண்ணணும், ஆனா என்ன பண்றதுன்னு தெரியல அப்படிங்கிற மாதிரியான யோசனையை அதிகமா கொடுக்கும். லைஃப்ல ஏதாச்சும் நம்ம பெருசா பண்ணணும் அப்படிங்கிற யோசனையை ரொம்ப டீனேஜ்ல இருக்கிறவங்களுக்குலாம் அதிகமா கொடுக்கும். யோசனை சிந்தனை ஓட்டத்துல அதிகமா இருப்போம். சரியான தூக்கம் வராது, சரியான நேரத்துக்கு சாப்பிட முடியாது. ஸோ இதெல்லாம் அந்த நேரத்துல மேஜரான இஷ்யூவா இருக்கும். இதே மாதிரி டயத்துக்கு சாப்பிடுங்க, டயத்துக்கு தூங்குங்க, எதையும் ஓவரா திங்க் பண்ணி அலட்டிக்காதீங்க. மற்றபடி உடல் ஆரோக்கியம் சார்ந்த வகையில மேஜரான எந்த இஷ்யூவும் இல்லை. ஆல்ரெடி ஹெல்த் வைஸா ஏதாச்சும் பாதிப்புல இருக்கீங்கன்னா அதுக்கான மருத்துவ செலவை இப்ப செய்யக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அதுக்கான மருத்துவ செலவை செய்து அந்த உடல் ஆரோக்கிய பிரச்சனையை சரி செய்யக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டங்களில் நிச்சயமா ஏற்படும். சனி பகவான் ஆறுக்கு வந்தா மருத்துவ செலவை கொடுத்து உடல் ஆரோக்கியத்தை நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் கொடுப்பாரு. எனவே இந்த நேரத்துல மருத்துவ செலவு வந்தாலும் அது உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தையே கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. அடுத்தது பார்த்தோம்னா இந்த காலகட்டங்களில் தந்தையாருடைய உடல் ஆரோக்கியத்துல கவனமா இருக்கணும். தந்தை சம்பந்தப்பட்ட விஷயம், தந்தையாருடைய உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல கவனமா இருக்கணும். மேலும் மூத்த சகோதரத்துவம், இளைய சகோதரத்துவம் இவர்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் கவனமா இருக்கணும். அடுத்தது பிள்ளைகளுடைய உடல் ஆரோக்கியம், பிள்ளைகள் சார்ந்த விஷயம், இதுலயும் நம்ம கவனமா இருக்கணும். நம்மளுடைய உடலையும் நம்முடைய உள்ளத்தையும் பராமரிக்கணும். ஸோ அதுக்கு நல்லா டயத்துக்கு சாப்பிடுங்க, ஆரோக்கியமான உணவுகள் எடுத்துக்கோங்க. தினமும் கீரை வகைகள், பழ வகைகள், காய்கறி வகைகள் இதெல்லாம் அதிகமா எடுத்துக்கோங்க. மன ஆரோக்கியத்தை சிறப்பா பராமரிக்கிறதுக்கு நல்லா மெடிடேஷன் பண்ணுங்க. உங்களுடைய இஷ்ட தெய்வ வழிபாடை மேற்கொள்ளுங்க. உங்களுக்கு பிடிச்ச இடங்களுக்கு போயிட்டு வாங்க. ஸோ இதெல்லாம் பண்ணி உங்களுடைய மைண்டை நல்லா ரிலாக்ஸா வச்சுக்கோங்க.
ஓவராலா உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம் இதுவும் ஆல்மோஸ்ட் ஃபேவர் தான். மன ஆரோக்கியம் மட்டும் கொஞ்சம் அலைபாயக்கூடிய ஒரு தன்மையில இருக்கும். ஹெல்த் வைஸா இருக்கக்கூடிய இஷ்யூலாம் இப்போ நிவர்த்தி ஆகும். ஸோ அதெல்லாம் நமக்கு ஃபேவரா தான் இருக்கு. ஓவராலா அந்த குரு பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் முக்கியமான நல்ல மாற்றங்கள்லாம் ஏற்படும். லைஃப்ல அடுத்த கட்டத்துல கால் எடுத்து வைக்கக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டங்கள்ல நிச்சயமாக இருக்கு. புதிய முயற்சிகள்லாம் வெற்றியை கொடுக்கும். புதுசா ஏதாச்சும் நீங்க ட்ரை பண்றீங்கன்னா அதெல்லாம் உங்களுக்கு சாதகமா முடியும். முயற்சி ஸ்தானம் ஆக்டிவேட்ல இருக்கு. அதே மாதிரி வெளிநாடு யோகம் உண்டு. வெளிநாடு போறதுக்கு முயற்சி பண்றீங்கன்னா அதெல்லாம் இப்போ நமக்கு அந்த வாய்ப்புகள்லாம் சிறப்பான முறையில கிடைக்கும். நிறைய வாய்ப்புகளும் கிடைக்கும். நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ், நீங்க எந்த துறையில இருக்கீங்களோ அது சம்பந்தமான நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கும். அதெல்லாம் கரெக்டா யூட்டிலைஸ் பண்ணி சரியான பாதையில பயணிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. நிச்சயமா நல்ல மாற்றங்கள், நல்ல வளர்ச்சி உண்டு. எதிர்ப்புகளை தாண்டி வெற்றி அடையக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு சிறப்பான முறையில ஏற்படும். ஐந்தாம் இடத்துல ராகு இருக்கிறதுனால பூர்வீக சொத்து, பூர்வீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஒரு சில குழப்பங்கள் ஏற்படலாம். ஆனா அந்த எதிர்ப்புகளை எல்லாம் தாண்டி, அந்த குழப்பங்கள் எல்லாம் தாண்டி வெற்றியை உங்களுக்கு கொடுக்கும் சனி பகவான். ஆகவே ஆரம்பத்தில் குழப்பம் இருக்கும். அதோடைய முடிவு, அதோடைய ரிசல்ட் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அது நமக்கு சாதகமான ரிசல்ட்டா தான் கண்டிப்பா இருக்கும். ஆகவே தைரியமா எந்த விஷயத்திலையும் இறங்குங்க. இறங்கின விஷயத்துல இருந்து பின்வாங்காம செயல்படுங்க. நிச்சயமா நமக்கு வெற்றி கிடைக்கும். வாழ்த்துக்கள். இப்போ நம்ம இது வரைக்கும் பார்த்த பொது பலன்கள் உங்களுக்கு எவ்வளோ பர்சன்டேஜ் கம்பேர் ஆகி வருது அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இது என்னுடைய அடுத்த கட்ட ரிசர்ச்சுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லா இருக்கும். இப்போ நம்ம பார்த்த பலன்கள் ஒருத்தொருத்தருக்கும் ஏஜ் வைஸா டிஃப்ரெண்ட் ஆகும். நம்ம எல்லாரும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் தசா புக்தி அந்தரத்துல பயணிச்சுட்டு இருப்போம். கண்டிப்பா பலன்கள் மாறுபடும். இதுல இருக்கிற சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் குறைந்தபட்சம் பொருந்தி வந்தாலே அது பெரிய விஷயம் தான். அதில் எவ்வளோ பர்சன்டேஜ் பொருந்துது அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நான் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். நன்றி. இது வரைக்கும் நீங்க பார்த்த பலன்கள் ஜஸ்ட் ஒரு பொதுவான கோச்சார பலன்கள் மட்டுமே. இந்த கோச்சார பலன்கள் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல இருக்க கிரக அமைப்புகள், உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல நடந்துட்டு இருக்க தசா புக்தி அந்தரத்தின் அடிப்படையில கட்டாயமா மாறுபடும். உங்களுடைய ஜனனகால ஜாதகம், உங்களுடைய தசா புக்தி தான் எழுபது சதவீத பலன்களை கொடுக்கும். இந்த கோச்சார பலன்கள் அப்படிங்கிறது வெறும் முப்பது சதவீதம் மட்டும்தான் நம்ம எடுத்துக்கணும். அந்த முப்பது சதவீதத்திலையும் பார்த்தோம்னா ஒரு சில ஏற்றத்தாழ்வுகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகம். இந்த கோச்சார பலன்களை எப்படி நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்றது அப்படிங்கிறதுக்காக நான் தனியா ஒரு வீடியோவே ரிலீஸ் பண்ணியிருக்கேன். இந்த பதிவுக்கான லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்கறது ட்ரை பண்றேன். அப்படின்னா மேல ஐ பட்டன்ல உங்களுக்கு நான் பின் பண்ணி வைக்கிறேன். டைம் இருக்கிறவங்க அதை ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்க, உங்களுக்கு ஒரு நல்ல புரிதல் ஏற்படும். மற்றபடி கோச்சாரம் வெறும் முப்பது சதவீதம் மட்டும் தான் நீங்க எடுத்துக்கணும். உங்களுடைய தசா புக்தி அந்தரத்தின் அடிப்படையில உங்களுடைய ஆக்ஷன்ஸ் எல்லாமே இருக்கும். அதை நீங்க ஒரு வாட்டி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். அதை உங்களுடைய குடும்ப ஜோதிடத்தை நீங்க போய் ஒரு வாட்டி கிளாரிஃபை பண்ணும்போது உங்களுக்கு அந்த புரிதல் அப்படிங்கிறது மிக எளிமையா ஏற்படும். அதே போல இந்த காலகட்டங்கள்ல அவயோக தசை நடக்காம இருக்கிறது நல்லது. நல்ல யோக தசையா இருக்கு, லக்னாதிபதி தசை நடக்குதுன்னா நிச்சயமா உங்களுக்கு சாதகமான அமைப்பு தான் இருக்கும். அதிகமா லக்னப்படி சுபத்தன்மையான தசை நடக்குது அப்படிங்கிற பட்சத்துல எந்த நெகட்டிவான இன்ஃபுளுன்ஸும் உங்களுக்கு பெருசா பாதிக்காது. அதுவே அவயோக தசை நடக்குதுன்னா சொல்லக்கூடிய சுபத்துவமான பலன்கள் பெரிய அளவுல உங்களுக்கு எடுபடாது. அப்படியே உங்களுக்கு ஆப்போசிட்டா நடக்கும். சுபத்துவமான பலன்கள்லாம் அப்படியே நெகட்டிவா நடக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். அதுக்கு காரணம் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் நடக்கிற தசா புக்தி அந்தரம் தான். நீங்க நல்லா செக் பண்ணி பாத்தீங்கன்னா தெரியும், சுப பலன்கள் அதிகமா இருக்கு, ஆனா நடக்கிறது பூரா கொஞ்சம் நெகட்டிவா இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகுதுங்கிற பட்சத்துல உங்க ஜனனகால ஜாதகத்தை செக் பண்ணி பாத்தீங்கன்னா உங்களுக்கு அவயோக தசை நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கும். அதே மாதிரி நெகட்டிவான இன்ஃபுளுன்ஸ் நடக்கும்போது சுபத்துவமான தன்மை, சுபத்துவமான பலன்கள் அதிகமா நடக்குதுங்கிற பட்சத்துல உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை செக் பண்ணி பாத்தீங்கன்னா யோக தசை உங்களுக்கு நடந்துட்டு இருக்கும். எனவே இதை மாதிரி ஏதாச்சும் முரண்பாடுகள் ஏதாச்சும் ஏற்படுதுங்கிற பட்சத்துல உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை உங்க குடும்ப ஜோதிடத்தை கொடுத்து ஒரு வாட்டி செக் பண்ணிக்கிட்டு உங்களுடைய அடுத்த மூவ் என்ன அப்படிங்கிறத நீங்க ஒரு வாட்டி கிளாரிஃபை பண்ணிக்கோங்க. மற்றபடி சொல்லக்கூடிய விஷயங்கள் ஆல்மோஸ்ட் கரெக்டா இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல கோச்சாரமே போதுமானது. ஏதாச்சும் ரொம்ப முக்கியமான மாற்றங்கள் பண்ண போறீங்கன்னா மட்டும் ஜனனகால ஜாதகத்தை செக் பண்ணிக்கோங்க. மற்றபடி இந்த கோச்சாரத்தை மட்டும் பார்த்து நம்ம அடுத்தடுத்த மூவ்ஸை நம்ம ஓரளவுக்கு ப்ரிடிக்ட் பண்ணிக்கலாம். மேலும் நம்மளுடைய சேனல்ல இதுக்கு முன்னாடி சனி பெயர்ச்சி சிறப்பு பலன்கள் ரொம்ப கிளியரா எக்ஸ்பிளைன் பண்ணி ரிலீஸ் பண்ணியிருக்கோம். இந்த மார்ச் இருபத்தி ஒன்பதுல சனி பெயர்ச்சி நிகழ இருக்கிறது. இந்த சனி பெயர்ச்சியில நமக்கு எந்த மாதிரியான பலாபலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத ரொம்ப கிளியரா எக்ஸ்பிளைன் பண்ணி ரிலீஸ் பண்ணியிருக்கோம். அந்த வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. டைம் இருக்கும்போது அதையும் ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்க, உங்களுக்கு ஒரு நல்ல புரிதல் அப்படிங்கிறது ஏற்படும். அதே மாதிரி நம்முடைய ராசிப்படி குரு பெயர்ச்சி பலன்கள் ரிலீஸ் பண்ணியிருக்கோம். அந்த வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கும், அப்படின்னா நம்முடைய சேனல்ல அவைலபிளா இருக்கும். ஸோ டைம் இருக்கும்போது பிளேலிஸ்ட்டை செக் பண்ணி பாத்தீங்கன்னா அந்த குரு பெயர்ச்சி பலன்களை நீங்க முழுமையா பார்க்கலாம். அதே போல ராசி, நட்சத்திரம், லக்னம், பிறந்த தேதிகளுக்கான சிறப்பு பலன்கள் இப்படி ஒரு ஒரு காம்போலையும் ஜென்ரல் ப்ரிடிக்ஷன் ரொம்ப கிளியரா எக்ஸ்பிளைன் பண்ணி ரிலீஸ் பண்ணியிருக்கோம். அந்த பதிவுகளும் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. அந்த பதிவுகளை பார்க்காதவங்க ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்க. உங்களை பற்றிய ஒரு நல்ல புரிதல் அப்படிங்கிறது அந்த பதிவுகளை பார்க்கும்போது நிச்சயமா உங்களுக்கு ஏற்படும். And finally, very limited time, so be cool, stay happy, stay healthy and enjoy.